சிறு வயதிலிருந்து பொத்தி பொத்தி வளர்த்து தன்னுடைய மகனை ஒரு பெரிய ஆளாக்கி இன்று ஒரு பெரிய பணக்காரனாகி விட்டான் அவன். அவன் திடீரென்று ஒரு நாள் தனது வாழ்க்கையின் உச்சக்கட்ட உயர்வுக்கு சென்று விட்ட பிறகு தன்னுடைய தாயை பார்த்து, அம்மா, நான் இவ்வளவு பெரிய பணக்காரனாகி விட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் நீதான். என்னை பெற்றெடுத்து பாசத்தை கொட்டி பல தியாகங்களை செய்து காலமெல்லாம் என் மீது பாசத்தை பொழிந்து ஆளாக்கிய உனக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். அம்மா, உனக்கு என்ன வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். தாய் வியப்புடன் மகனை பார்த்தாள். அதை பற்றி இப்ப என்னப்பா, என்னுடைய கடமையை தானே நான் செய்தேன், அதை எப்படி நீ எனக்கு திருப்பி கொடுக்க முடியும்? நீ எனக்கு விரும்பினாலும் என்று எவ்வாறு எனக்கு திருப்பி கொடுக்க முடியும் என்று சொன்னாள். இருந்தாலும் தன் தாய்க்கு செய்த தியாகங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டுமா செய்தாக வேண்டும் என்று நினைத்தான். தொடர்ந்து அம்மாவிடம் கேட்டுக்கொண்டே இருந்தான். அம்மாவும் மறுப்பு தெரிவித்தே வந்தாள். ஒரு கட்டத்தில் மகனின் ஆசையை பூர்த்தி செய்ய நினைத்தாய் தாய். சரி சரி, நீ தொடர்ந்து கேட்பதால் ஒன்று சொல்கிறேன், அதை நீ நிறைவேற்றினால் போதும் என்று சொன்னாள். மகனுக்கு ஒரே சந்தோஷம். அம்மா, என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள், பணம், காசு, சொத்து, செல்வம் எது வேண்டும் கேள் என்று சொன்னான். ஒன்றுமில்லை மகனே, நீ குழந்தையாக இருந்தபோது என்னுடைய அருகில் படுத்து உறங்கினாயே, அதே போல இன்று ஒரு நாளைக்கு மட்டும் என்னுடன் படுத்து உறங்கு என்று கூறினாள் தாய். அம்மா, நீ கேட்பது வித்தியாசமாக உள்ளது, இருப்பினும் அது உனக்கு மகிழ்ச்சியை தரும் என்றால் அதை இன்றே நிறைவேற்றுகிறேன் என்று அன்று இரவு தன்னுடைய தாயின் படுக்கையில் தாயுடன் படுத்து கொண்டான். தன் மகன் தூங்கிவிட்டான் என்று அறிந்த தாய் எழுந்து சென்று ஒரு வாளியில் நீரை நிரப்பிக் கொண்டு வந்து தன் மகன் படுத்திருந்த இடத்தில் ஒரு குவளை தண்ணீரை வீசி நனைத்தாள். தூக்கத்தில் தான் படுத்திருக்கும் இடம் ஈரமாக இருப்பதை உணர்ந்த மகன் தூக்கத்திலேயே படுக்கையின் மறுபக்கத்திற்கு உருண்டு சென்று படுத்தான். அங்கே சென்று மகன் தூங்கியதும் இன்னொரு குவளை நீரை எடுத்து வந்து அவன் படுத்திருந்த இடத்தில் நீரை வீசி ஈரப்படுத்தினாள். மீண்டும் படுக்கை ஈரமாக இருப்பதை உணர்ந்த மகன் தூக்கத்திலேயே படுக்கையின் கால்புறம் இடம் நோக்கி நகர முயன்றான். சிறிது நேரத்தில் அந்த இடமும் ஈரமாக இருப்பதை உணர்ந்த மகன் தூக்கம் களையவே எழுந்து பார்க்கும் பொழுது தன் தாய் தண்ணீர் குவளையுடன் இருப்பதை பார்த்து கோபமாக, என்னம்மா செய்கிறாய், தூங்க விட விடமாட்டேன் என்கிறாய், ஈரத்தில் தூங்க வேண்டுமென எப்படி எதிர்பார்க்கிறாய் என கேட்டான் மகன். அப்போது தாய் அமைதியாக சொன்னாள், மகனே, அம்மாவின் தியாகத்துக்கு ஈடுகட்ட திருப்பி ஏதாவது செய்ய வேண்டுமென நீ நினைக்கிறாய். நீ குழந்தையாக இருக்கும்போது இரவு நேரங்களில் அடிக்கடி படுக்கையை படுக்கையை நனைத்து விடுவாய். உடனே நான் எழுந்து உனக்கு உடையை மாற்றிவிட்டு ஈரமில்லாத இடத்தில் படுக்க வைத்துவிட்டு நான் ஈரமான இடத்தில் படுத்துக்கொள்வேன். முடியுமானால் உன்னால் இந்த ஈரமான படுக்கையில் ஒரு இரவு தூங்க முடியுமா என்று கேட்டாள் தாய். மகன் திகைத்து போனான். இது உன்னால் முடியும் என்றால் தாயின் தியாகத்திற்கு ஈடு கொடுத்ததாக எடுத்துக்கொள்கிறேன் என்றாள் தாய். நண்பர்களே, உலகில் எல்லா கடன்களையும் அடைத்துவிட முடியும், ஒன்றை தவிர, அது தாயின் தியாகம். தாயின் தியாகத்திற்கு எந்த ஒரு மகனாலும் ஈடு செய்ய முடியாது. தாய் காட்டிய அரவணைப்பு, அன்பு, காலை நேரம் பாராது தனது மகனை சீராட்டி உணவூட்டி வளர்த்து தன்னுடைய தேவைகளை தியாகம் செய்து தனது மகனே உலகம் என்று அவனது வளர்ச்சியில் ஆனந்தம் கொண்டு தன்னுடைய குழந்தைக்காக தன்னையே வழங்கி தாயிற்கு நீ எதை திருப்பி கொடுக்க ஈடுகட்ட முடியும்? நீ அவளுடைய சதையும் ரத்தமாகவும் இல்லாமல் தசை இல்லாமல் நான் இல்லை என்பதை நினைவுகொள். ஏனென்றால் உனது தாய் இதை என்றுமே மறந்ததில்லை. எவ்வளவுதான் வயதானாலும் தாயின் நினைவு நமது வாழ்வில் தினமும் ஒரு அங்கம்தான். அன்பே சிவம் என்கிறார்கள் பெரியோர்கள். என்னை பொறுத்தவரை அன்பே தாய் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நினைத்த போது இறைவனை காணத்தால் இறைவனை தாயை படைத்தான். பாசம் உங்களை இழக்கலாம், ஆனால் நீங்கள் பாசத்தை இழக்காதீர்கள். அதனால இந்த பதிவிலிருந்து உங்களுக்கு ஒன்று மட்டும் புரிஞ்சிருக்கும், தாயோட பாசத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. எதை வேணாலும் திருப்பி கொடுத்துடலாம். தாய் பாசத்தையும் தாய் செஞ்ச அரவணைப்பைக்கும் கூலி கொடுக்கவே முடியாது. இந்த இது ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்கள் தாயும் உங்கள் அப்பாவும் உங்கள் கூடவே இருப்பாங்க. அதனால் வயசான காலத்தில் அவங்கள மதித்து அவங்களோட வாழ்ந்து கடைசி காலகட்டத்தை ஓட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா இது மாதிரி நல்ல செய்திகள் வெளியிடப்படும். Thanks for watching. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.